எது rajagopuram? ஆரிய வம்ச அந்தணர்கள் தாங்களே ஆகம விதிகளை மீறி ஒரு ராஜகோபுரத்தை மாற்றப்பட்ட ஓர் வரலாறு. ஆம், ஒரு rajagopuram ஒரு தேவதாசியின் பெயரால் வழங்கி வந்தது. கோவில்களில் சுவாமி கிழக்கு நோக்கித்தான் இருப்பார். அவருக்கு நேர் எதிரில் முன்வாசலில் நுழைவு பகுதியில் ஒரு பெரிய கோபுரம் கிழக்கு நோக்கி இருக்கும். அதுவே rajagopuram என்பதாகும். அதன் வழியாகத்தான் சுவாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள் கிழக்கு கோபுர வாசல் வழியாக கோவிலுக்குள் நுழைய வேண்டும். இதுதான் ஆகமம் வகுத்த நியதி. ஆனால் ஆகமம் வகுத்த நியதியை ஆகமம் எழுதிய ஆரியகுல அந்தணரே மீறிய அந்த வரலாறு இது. ஆரிய அந்தணர் தாங்கள் வகுத்த ஆகமத்தை மீறலாமா? பிராமணரான காஞ்சி ஜெயேந்திரரை அதே குலத்தைச் சேர்ந்த செல்வி jayalalitha சிறையில் அடைத்தார். யாரும் ஒரு சன்னியாசியை ஒரு மடாதிபதியை சிறையில் அடைக்கலாமா என யாரும் கேட்கவில்லை. தான் உடைத்தால் மண்குடம், பிறர் உடைத்தால் பொன்குடம் என்பார்கள். அதேதான் jayalalitha Jayendra Saraswati சாமி வாழ்க்கையில் நிகழ்ந்தது. அவள் உடைத்தது மண்குடம். ஒரு தேவதாசியின் பெயரால் ஒரு புகழ்பெற்ற rajagopuram வழங்கப்பட்டு வருவது கண்டு அதை மடை மாற்றம் செய்ய எண்ணினர் அந்தணர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை வெள்ளாயி கோபுரம் என்று இருந்ததை வெள்ளாயி என்ற ஒரு தேவதாசியின் பெயரால் உலக புகழ்பெற்ற ஒரு கோவில் கோபுரம் வழங்கப்படுவதா என பொறாமை கொண்ட அந்தணர்கள் அதை மடமாற்றம் செய்தனர். திருவரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் தான் இந்த அநீதி இழைக்கப்பட்டது. பதினைஞ்சாம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தான்களிடமிருந்து திருவரங்கனையும் அவரின் பல கோடி மதிப்புள்ள ஆபரணங்களையும் காப்பாற்றுவதற்காக டெல்லி சுல்தான் தளபதியை அரங்கனின் ராஜகோபுரமான கிழக்கு கோபுரத்திற்கு அழைத்துச் சென்று கோபுரத்தின் உச்சியிலிருந்து தள்ளிவிட்டு தானும் அங்கிருந்து கீழே விழுந்து இறந்த பெண்தான் வெள்ளாயி என்ற தேவதாசி பெண். பழங்காலத்தில் இருந்து எந்த கோவில் கோபுரத்திற்கும் வர்ணமோ வெள்ளையோ பூசப்பட்டது இல்லை. அதுபோல திருவரங்கம் கோவில் எந்த கோபுரத்திற்கும் எந்த வர்ணமும் ஆதிகாலத்தில் பூசப்பட்டது இல்லை. எந்த பெயரும் கோபுரங்களுக்கு சூட்டப்படவும் இல்லை. பதினைந்தாம் நூற்றாண்டிற்கு பின்னரும் எந்த கோபுரத்திற்கும் வெள்ளையோ வர்ணமோ பூசப்படவில்லை. திருவரங்கம் அரங்கனின் கிழக்கு கோபுரம்தான் ராஜகோபுரமா ராஜகோபுரமாக திகழ்ந்தது. தேவதாசியான வெள்ளாயி கிழக்கு கோபுரத்தில் இருந்து கீழே விழுந்து இற காப்பாற்றிய நாள் முதல் அவளது பெயரில் கிழக்கு கோபுரம் வெள்ளாயி rajagopuram என்று பெயர் பெற்றது. அந்த பெயரை மாற்றம் செய்ய வேண்டும் எண்ணிய அந்தணர்கள் பின்னர் இந்தியா வந்த வெள்ளையர்கள் நாட்டை ஆண்ட காலத்தில் அவர்களின் அடிவருடியாக இருந்த அந்தணர்கள் ராஜகோபுரத்திற்கு மட்டும் வெள்ளையடித்தனர். அன்று முதல் கிழக்கு அந்த rajagopuram வெள்ளை கோபுரம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் நாடு சுதந்திரம் பெற்ற பின்னர் கோபுரங்களுக்கு வர்ணம் பூசப்பட்டு கிழக்கு கோபுரம் மட்டும் வர்ணம் பூசாமல் வெள்ளை கோபுரம் என்று வழங்கப்பட்டு வெள்ளாயி பெயர் பிற்காலத்தில் மறையட்டும் என செய்தார்கள். ஆனாலும் இன்றும் பல முதியவர்கள் தங்களது குழந்தைகளுக்கு வெள்ளை கோபுர வரலாற்றை கதை கதையாக சொல்லப்பட்டு வெள்ளாயி பெயர் மறையாமல் இருந்து வந்தது. இதை பொறுக்காத அகோபில மடம் ஒரு தேவதாசியின் பெயரால் rajagopuram இருப்பதா என எண்ணி தெற்கில் உள்ள மொட்டை கோபுரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அகோபில மடம் ஜீயரால் பலரது பண உதவியுடன் பெரிதாக கட்டி ஆக ஆகம விதிகளை மீறி தெற்கு ராஜகோபுரமே rajagopuram என ஜீயரால் சொல்லப்பட்டு இன்று வரை வழங்கி வருகிறது. ஆகம் அவர்கள் ஆகம விதிகளை அவர்களே மீ- இதுதான் ஆரியம் வகுத்த ஆகமம். மீண்டும் ஆகம விதிப்படி திருவரங்கம் ரங்கநாதர் கோவில் கிழக்கு கோபுரம் வெள்ளாயி பெயரில் ராஜகோபுரமாக மாற்றம் செய்யப்பட வேண்டும் என அரசை வேண்டு கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு இசைவேளாளர் சமூக நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.